கடந்த காலங்களில் மீனவர்கள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. கடலோர மக்கள் வந்து புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த மக்களுக்காக பேசவே இல்லை, மீனவர்களுக்காக பேசவே இல்லை. அதுக்கப்புறம் சுனாமியில் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டாங்க அந்த மக்கள். அப்போ வந்து ஈரக்கையை கூட உதறின மாதிரி தெரியல rajini. அப்படிலாம் பேசாத ஒரு நபர் வந்து இப்போ திடீர்னு என்ன வந்து நாட்டின் மீது அவ்வளோ அக்கறை, நாட்டின் மீது அவ்வளோ பற்று என்ன?
இந்த கடலோர பகுதியில் வாழும் மக்கள் விழிப்புணர்வோடு இருந்து சந்தேகத்துக்குரிய மக்கள் யாரை நடமாடினா கிட்டே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்.
ராஜ்குமார் அந்த காலத்தில் ராஜ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் இதே மாதிரி தான் ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்தார் குடும்பத்தோட. வீரப்பன் தூக்கிட்டு போயிட்டான். வீடு நீலாங்கரையில் இருக்குது, வீடு இருக்குது, நான் இங்கே போயஸ் கார்டனில் இருக்கிறேன். எப்பயாவது ஒரு முறை வந்து அங்கே வந்து ஒரு ஒரு கெஸ்ட் ஹவுஸாக தான் நான் அதை பயன்படுத்துகிறேன். என் வீட்டை அப்படியே கொஞ்சம் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு அந்த கிராம மக்கள்கிட்ட சொன்னால் பார்த்துக்க போகிறாங்க.
ஃபார்ம் ஹவுஸையா?
ஆமாம், ஃபார்ம் ஹவுஸை இப்போ அப்படி தானே சார் இருக்குது. எல்லாத்தையும் நாங்கள் மக்கள் செய்வோம், நீங்கள் என்ன தான் பண்ணுவீங்க? நீங்கள் சினிமா ஷூட்டிங் போயிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருப்பீங்க. உச்ச நடிகர்களுக்கெல்லாம் வந்து நான் கேட்டேன்னா அந்த தகுதி ஒன்று இருக்கதான் நினச்சிக்கிறாங்க. மக்களுக்கு அறிவுரை சொல்கிற தகுதி யாருக்கு தெரியுமா? அந்த நாட்டோட குடியரசுத் தலைவருக்கு வந்து கிடையாது, பிரதமர் கிடையாது, முதலமைச்சர் கிடையாது, நடிகர்களுக்கு இருக்கு. இதுதான் ரொம்ப இந்த நாட்டோட அவலமே. இப்படியெல்லாம் கஷ்டப்படும் போது இப்போ அவங்கக்கிட்ட இன்னும் கொஞ்சம் ஒரு சுமையாக வந்து நீங்கள் வந்து விழிப்புணர்வோடு இருங்க. அவங்க ஏற்கனவே தூக்கம் இல்லாமல் தான் இருக்கிறாங்க, தூங்கிட்டு இருக்கிறது நீங்கள். உங்களுக்கு என்னென்ன ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டிங்கன்னா, அங்கே cisf வீரர்கள் வராங்க,
அவங்களும் அவங்க ஏரியா வரும்போது அவங்கள வரவேற்று முடிஞ்சா அவங்க கூட கொஞ்சம் தூரம் போய் அவங்கள உற்சாகப்படுத்துங்க.
நீங்கள் பண்ணுங்க சார் உற்சாகம். உற்சாகம்னா என்ன பண்ண முடியும்? எங்கள் கிட்ட ஒன்றுமே கிடையாது. நாங்களே சோத்துக்கு இல்லாமல் இருக்கிறோம். அவங்களுக்கு உற்சாகப்படுத்துறதுக்கு என்ன செய்வோம் சொல்லுங்க பார்க்கலாம். எங்கள் கை கொடுப்பாங்களா? ஒரு ஏழைங்க போயிட்டு மீனவர்கள் போய் வந்து கை கொடுப்பாங்களா? கை கொடுக்க மாட்டாங்க. இதே நீங்கள் போய் நின்னீங்கன்னா கை கொடுப்பாங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். வணக்கம். நலம்.
பொதுவா சமூக பிரச்சனைகள் குறித்து rajini அவர்கள் பேசுறது அப்படிங்கிறது வந்து தொன்று தொட்டு காலகட்டத்திலேருந்தே ரொம்ப ரேராக தான் வந்து பேசியிருக்காரு. அவர் படங்களை நடிக்கிறது, படம் சம்பந்தமா பேசுறது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் தொடர்ச்சியா வந்து பண்ணிட்டு இருந்தாரு.
ம் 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 ம்
சமீபத்துல rajini அவர்கள் வந்து கடலோர மக்கள் வந்து ரொம்ப விழிப்புணர்வா இருக்கணும், cisf அவங்களுக்கு வந்து நம்ம வந்து இடம் கொடுக்கணும், அவங்க மக்கள் ஊருக்குள்ள வந்தாங்கன்னா அவங்கள நல்லபடியா வரவேற்று அவங்களுக்கு உண்டான மரியாதையை நம்ம வந்து செலுத்தணும்.
ம் ம் ம்
முக்கியமா இந்த கடலோர மக்கள் அந்த ரிலேட்டபிளான இடங்கள்ல சந்தேகத்திற்குரிய ஆள் யாராவது நடமாடினாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம cisf அந்த குழுவினருக்கு வந்து தகவல் தெரிவிக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் கடல் புறத்திலேருந்து தீவிரவாதிகளோ இல்லை நம்ம நாட்டுக்கு எதிரானவங்களோ உள்ள ஊடுருவி நம்ம நாட்டுக்கு வந்து தீங்கு விளைவிப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை வந்து வீடியோவில் வந்து தெரிவிச்சிருந்தாரு. வீடியோவில் சொன்ன ஒரு விஷயம் எல்லாமே வந்து அவரு சொன்ன அந்த வார்த்தையை விழிப்புணர்வுக்கு உண்டான ஒரு வீடியோ தான். பட் நமக்கு என்ன ஒரு கேள்வி வருது அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்தை பத்தி rajini அவர்கள் பேசுவதற்கு உண்டான தேவை என்ன இப்போ ஏற்பட்டிருக்கு, அதை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். என்ன தேவை?
எல்லாருக்கும் எழக்கூடிய ஒரு கேள்வி தான் உங்களுக்கு எழுந்த கேள்வி, எனக்கும் அந்த கேள்வி இருக்குது. ஏன்னா எத்தனையோ முறை வந்து இங்கே கடலோர மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. சுனாமியில் வந்து மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க.
சுட்டு கொல்லப்பட கடலில் வந்து மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க போகும்போது சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க.
மீன் மீன் பிடிக்க போனோம்.
அப்போல்லாம் வாய் திறக்காத rajini இப்போ வாய் திறக்க வேண்டிய அவசியம். இப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து ஒரு ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயத்தை வந்து வந்து பேச வேண்டிய அவசியம் என்ன? அப்படி என்ன இப்போ நடந்துடுச்சு? நான் மீண்டும் கூட ஒரு முறை சொல்கிறேன். கடந்த காலங்களில் மீனவர்கள் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. கடலோர மக்கள் வந்து புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த மக்களுக்காக பேசவே இல்லை, மீனவர்களுக்காக பேசவே இல்லை. அதுக்கப்புறம் சுனாமியில் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டாங்க அந்த மக்கள். அப்போ வந்து ஈரக்கையை கூட உதறின மாதிரி தெரியல rajini. அப்படிலாம் பேசாத ஒரு நபர் வந்து இப்போ திடீர்னு என்ன வந்து நாட்டின் மீது அவ்வளோ அக்கறை, நாட்டின் மீது அவ்வளோ பற்று என்ன, எதுக்காக வந்து இதை பேசணும்?
அதான் விழிப்புணர்வு வீடியோங்கிறாரு.
சார்? விழிப்புணர்வு வீடியோனா சொல்ல கேட்டா ஏற்கனவே இங்கே விழிப்போடு தான் இருக்கிறாங்க, விழிப்போடு தான் இருந்து ஆகணும். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த கடலோர மக்கள் வந்து மீனவ மக்கள் வந்து என்றைக்குமே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிச்சயமற்ற ஒரு வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க காலம் காலமாக. அதில் இவர் புதுசாக இவர் வந்து அவங்கள எழுப்பி விட வேண்டும்னு அவசியமே கிடையாது. நான் சொல்கிறது என்னென்னு கேட்டீங்கன்னா, அதையும் செஞ்சுட்டு இதை சொன்னீங்கன்னா பரவாயில்ல. இன்றைக்கி வந்து சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து அங்கே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரோந்து வராங்க, சென்ட்ரல் ஃபோர்ஸ் வந்து அங்கே வந்து ஒரு ஒரு நூறு பேர் ரோந்து வராங்கன்றதுக்காக அவங்களுக்கு உற்சாகப்படுத்துறதுக்காக நீங்கள் வந்து நீங்கள் கடலோரம் போய் நின்றுட்டு அங்கே இருக்கிற மக்களோடு சேர்ந்து அவங்களுக்கு வந்து வாழ்த்தி வழி அனுப்புனீங்கன்னா அதில் பரவாயில்ல. நீங்கள் ஏசி ரூமில் உட்காந்துப்பீங்க இங்கே போயஸ் கார்டனில். அப்படி இல்லைன்னா அங்கே போய் நீலாங்கரையில் ஒரு வீடு இருக்குது, அங்கே போய் நீங்கள் சொகுசாக இருந்துக்கிட்டு அங்கே இருக்கிற மக்களை வந்து நீங்கள் வந்து கேட்டால் நீங்கள் விழிப்புணர்வோடு இருங்கன்னு சொல்கிறது எப்படி இருக்குது? நீங்களே சொல்லுங்கள். நாமும் rajiniக்கு எதிராக பேசணுன்ற எண்ணம் கிடையாது. ஆனால் ஒரு சில விஷயங்களை கேட்டு தானே ஆகணும். இப்போ இதுக்கு ஏன் இவ்வளோ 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 வேகமாக வந்து இதுக்கு வந்து இப்போ வழக்கமான சார் ஒரு விஷயம் சார், இங்கே கடலோர பாதுகாப்பு உள்ளூர பாதுகாப்புலாம் கிடையாது.
அவரே
எல்லா மக்களும் பாதுகாப்பாக இருக்கணும். அதானே எல்லா மக்களும் ஏதோ ஒரு வகையில் வந்து வந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லாமல் வாழணும். அதில் யாருக்கும் இரண்டு கருத்து இருக்காது இல்லை. கடலோரத்தில் இருக்க வந்து கேட்டால் தீவிரவாதி அந்நிய படைகள் வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு இங்கே வந்து உள்நாட்டு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கா ஏதாச்சும் சார்?
வருமுன் காப்போம் அந்த மாதிரி
வருமுன் காப்போம்னு நீங்கள் எங்கே சொன்னாங்க? நீங்கள் காஷ்மீரில் சொல்லலாம் சார், அங்கேயே இப்போ பாதுகாப்பாக இருக்குது. பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டு நீங்கள் அதை சொன்னீங்கன்னா பரவாயில்ல. சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு ஒருத்தர் வந்து சொன்னால் கூட அதை மிதமிஞ்சி பார்க்குற மாதிரி ஆயிடுது இல்லை. இப்போ எதுக்குடா இவர் இதை சொல்கிறாரு அப்படி ஆயிடுது.
இல்ல, அவரே பாதிக்கப்படலாம் இல்லை? ஏன்னா அவருக்குமே நீலாங்கரை சைடுல ஒரு வீடு இருக்கு,
அதுதான் சார். அப்போ அப்படியே சொல்லுங்கள். என்னென்னு கேட்டால், என் வீடு நீலாங்கரையில் இருக்குது, வீடு இருக்குது, நான் இங்கே போயஸ் கார்டனில் இருக்கிறேன், எப்பயாவது ஒரு முறை வந்து அங்கே வந்து ஒரு ஒரு கெஸ்ட் ஹவுஸாக தான் நான் அதை பயன்படுத்துகிறேன், என் வீட்டை அப்படியே கொஞ்சம் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு அந்த கிராம மக்கள்கிட்ட சொன்னால் பார்த்துக்க போகிறாங்க.
ஃபார்ம் ஹவுஸையா?
ஆமாம், ஃபார்ம் ஹவுஸை இப்போ அப்படி தானே சார் இருக்குது.
ஏன் அவருக்கு ஏதாவது கடத்தல் அச்சுறுத்தல் இது வருதா?
இருக்கலாம். இப்போ ராஜ்குமார் அந்த காலத்தில் ராஜ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் இதே மாதிரி தான் ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்தார் குடும்பத்தோட, வீரப்பன் தூக்கிட்டு போயிட்டான். அது நடந்தது.
அது மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அங்கே இருக்குது, நீங்கள் அங்கே போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறீங்க, அது நமக்கு இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக ரெஸ்ட் எடுக்கணும் தனிப்பட்ட.
அது அவரோட தனிப்பட்ட விஷயம்.
ஆனால் திடீர்னு வந்து வேகமாக வந்து இவ்வளோ நாள் நீங்கள், நான் கேட்குறது ஒன்று தான், மூணு விஷயம் நான் கேட்குறேன். ஒன்று, பல மீனவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க, தமிழக மீனவர்கள் வந்து. அப்போ நீங்கள் குறைஞ்சபட்சம் வந்து வாய் திறந்தீங்களா? ஏதாச்சும் இரங்கல் தெரிவிச்சிருக்கலாம், கண்டனம் தெரிவிச்சிருக்கலாம், இலங்கை அரசு கண்டனம் தெரிவிச்சிருக்கலாம், இல்லை இரங்கல் தெரிவிச்சிருக்கலாம். அப்போ கூட நீங்கள் வந்து எதுவும் பேசவே கிடையாது. அதுக்கு பிறகு வந்து கேட்டிங்கன்னா புயல் வெள்ளத்தால் ஆண்டுதோறும் ஒவ்வொரு மழைக்கும் வெள்ளத்துலையும் அந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க, தங்கறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ உங்கள் நீலாங்கரை வீட்டை கொடுத்துருக்கலாமே, தங்கறதுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸை கொடுத்துருக்கலாமே. அப்போ எதுவும் செய்யவே இல்லை. பெரிய நீங்கள் ஏதோ வீடுனா எதுவும் அப்படின்னு நினச்சிடாதீங்க, அது இருக்குது, ஒரு ஏக்கர் கணக்கில் இருக்குது. அந்த இடத்த உங்களுக்கு கொடுத்து ஏதாவது உதவி பண்ணீங்களா? பண்ணவே இல்லை. அந்த கிராம கடலோர கிராம மக்களுக்கு நீங்கள் அறிவுறுத்துறீங்கல்ல, அங்கே எதுவும் பண்ணவே இல்லை. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சுனாமி வரலாறு காணாத அளவுக்கு வந்து ஒரு பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி, பதினெட்டு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன், பெரிய அளவில் ஏற்படுது.
இருபது வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம். அப்போ வந்து நீங்கள் வந்து அந்த மக்களுக்கு ஏதாவது செஞ்சீங்களா சொல்லுங்கள்? செய்யலை. நீங்கள் செய்யணும்னு நான் சொல்லலை சார். அப்பெல்லாம் பண்ணாத நீங்கள் இப்போ இந்த விழிப்புணர்வு வந்து என்ன ஒரு தகுதி அடிப்படையில் பெரிய ஸ்டார் அதானே, அதானே தகுதி. ஆ நம்ம பெரிய ஸ்டார் நம்ம சொன்னோம்னா ரீச் ஆகிடும்.
ஏன் இதை இப்படி யோசிக்க கூடாது? ஆ, இவர் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த விழிப்புணர்வு சொல்றதுனால ரீச் அதிகமா இருக்கும், பாதுகாப்பு கிடைக்கும்.
இங்கே எல்லா rajini க்கு என்ன இருக்குதோ அதே வந்து எல்லா மனிதர்களுக்கும் அக்கறை இருக்குது சார், எல்லா மனிதர்களுக்கும் அக்கறை இருக்குது. அந்த அளவுக்கு இங்கே உள்நாட்டு பா இப்போ நான் கேட்குறேன், தெரியாம தான் கேட்குறேன், இங்கே தமிழ்நாடு அரசு பாதுகாப்பு ஏதாவது வந்து மெத்தனம் இருக்காதா சொல்லுங்கள்? எல்லையோரம் கடலோரம் ஏதாவது வந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் வந்து இந்த அரசு வந்து பாதுகாப்பில் வந்து அலட்சியமாக இருக்குன்ற மாதிரி ஏதாவது இருக்கா? இல்லை. ஒட்டுமொத்தமாக நீங்கள் ஒன்றா சொல்ல முடியும் சட்டம் ஒழுங்குன்னு கேட்டு கேட்டால் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா சில கொலைகள் நடக்குது. அது எல்லா ஆட்சியிலும் கடந்த காலத்தில் நடந்திருக்கு. இதை சொன்னால் தான் இங்கே முட்டு கொடுக்குறது அப்படி கிடையாது. காவல்துறைக்கு சவாலாக வந்து காவல்துறைன்னு ஒன்று இருக்குதுன்னா அவங்களுக்கு ஒரு சவாலான சில விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. அதை அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்த கொலை இன்னொரு கொலை நடக்குது, அந்த கொலையை கண்டுபிடி, இப்படி வந்து காவல்துறை வந்து அது அவங்க வேலையை கடமையை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. இதில் வந்து கூடுதலாக வந்து சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து அவங்க வந்து ஒரு ரோந்து வந்து ஒரு பாதுகாப்பு விழிப்புணர்வுக்காக ரோந்து வராங்கன்னா அவங்கள நீங்கள் வரவேறுங்க தாராளமாக. ஒரு ஸ்டாராக நீங்கள் வந்து ஒரு பெரிய super star நீங்கள் போயிட்டு நீங்கள் அங்கே போயிட்டு நின்று அவங்களுக்கு வரவேற்பு கொடுங்க, அவங்களை வாழ்த்து தருவீங்க. ஆனால் அதை மக்கள்கிட்ட செய்ய சொல்கிறீங்க பாருங்கள், அதை கூட உங்களால் முடியாது. இப்போ rajini என்ன செய்யணும்? ஆ சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வராங்கப்பா, அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும். போய் நாம் நேரடியாக போய் நின்று அவங்களுக்கு வந்து அந்த வராங்கன்னா எல்லோரும் கை குலுக்கி அமிச்சிங்கன்னா அதில் அவங்களுக்கு சந்தோஷம் இருக்குது. இதையும் மக்களை செய்ய சொல்கிறீங்க பாருங்கள், இதை கூட உங்களால் செய்ய முடியாது. நீங்கள் செய்யுங்க சார். நீங்கள் வந்து அந்த மக்கள் அந்த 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 இராணுவ அதாவது அந்த cisf அந்த வீரர்களை வந்து நீங்கள் வரவேற்பு கொடுங்க, சிகப்பு கம்பளம் விரிங்க, அவங்கள உற்சாகப்படுத்துங்க.
சந்தோஷப்படுத்துங்க, எல்லாம் பண்ணுங்க
ஆனா இவர் கவர்மெண்ட் கிடையாது.
சார். இங்கே இப்போ இவர் யாரை சொல்கிறார் நல்லா புரிஞ்சுங்க. மக்களை தானே சொல்கிறாரு, மக்களை தானே சொல்கிறாரு. விழிப்புணர்வோடு இருங்க, அந்த இளைஞ அந்த சிஎஸ்ஐ வீரர்களை வந்து நீங்கள் உற்சாகப்படுத்துங்கன்னு மக்களை தானே சொல்கிறாரு. எல்லாத்தையும் நாங்கள் மக்கள் செய்வோம், நீங்கள் என்ன தான் பண்ணுவீங்க?
வீடியோ
நீங்கள் சினிமா ஷூட்டிங் போயிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருப்பீங்க. இதானே இதானே சார் உண்மை? நான் நாங்களே செய்யணும். இது இதை நாங்களே செஞ்சுட்டு போகிறோம், நீங்கள் சொல்லி தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. இங்கே தான் இந்த இடத்துல தான் அந்த நடிகர்களுக்கெல்லாம், அந்த உச்ச நடிகர்களுக்கெல்லாம் வந்து நான் கேட்டேன்னா அந்த தகுதி ஒன்று இருக்கத்தான் நினச்சிக்கிறாங்க. மக்களுக்கு அறிவுரை சொல்கிற தகுதி யாருக்கு தெரியுமா? இந்த நாட்டோட குடியரசு இந்த நா இந்த நாட்டோட குடியரசுத் தலைவருக்கு வந்து கிடையாது.
மக்களை வழி நடத்துறவங்களுக்கு
இந்த மக்களுக்கு அறிவுரை சொல்கிறதுக்கும் யாருக்குன்னு கேட்டால் அவங்களுக்குலாம் கிடையாது. பிரதமர் கிடையாது, முதலமைச்சர் கிடையாது, நடிகர்களுக்கு இருக்கு. அதுவும் உச்சபட்ச உச்ச நட்சத்திரம்னா அவங்களுக்கு அந்த தகுதி வந்துடுதுன்னு கேட்டால் மக்களுக்கு அறிவுரை சொல்லுவீங்க, விழிப்புணர்வு ஏற்படுத்துவீங்க, எல்லாம் உங்களுக்கு உங்களால் முடியும். இதுதான் ரொம்ப இந்த நாட்டோட அவலமே. இந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வு அறிவுரை யார் வேணாலும் செய்யலாம் சார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லாமல் இருக்கணும். இப்போ திடீர்னு வந்து உங்களுக்கு அந்த அக்கறை வந்ததுக்கு கூட காரணம் என்ன சொல்லுங்கள்? இங்கே ஏதாவது பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏதாவது இருக்கா தமிழ்நாட்டில்? கிடையாது. அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா நடக்கிற கொலைகள் கேட்டால் எல்லா இந்தியா முழுவதும் நடக்குது, உலகம் முழுவதும் நடக்குது. அதெல்லாம் வந்து கேட்டால் இது வந்து ஒரு அச்ச. இப்போ என்னன்னா நமக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வருதா இல்லையா? உங்களுக்கு என்னன்னா திடீர்னு ஏன் rajini வந்து எப்பவுமே இதெல்லாம் பேசுனதே இல்லையே, எதுக்காக திடீர்னு வந்து இப்படி வந்து சொல்கிறாரு? அவர் அரசியலும் பேச மாட்டார், அரசியலே வேணான்னு போனவர் திடீர்னு எதுக்கு இப்படி வந்து ஒன்று ஒரு அறிக்கை விடுறாரு? அப்போ அந்த அளவுக்கு ஏதாவது பாதுகாப்பு பிரச்சனை இருக்குன்னா ஒன்றும் இல்லை. என்னன்னு கேட்டால் சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து ஒரு ரவுண்டு வராங்க, ஒரு ரவுண்டு வராங்க. அவங்க வரும்போதுன்னு கேட்டால் உள்நாட்டு பாதுகாப்பு அச்சுறுத்தல் வந்து கடலோர மாவட்டங்களில் உள்நாட்டு இதெல்லாம் எப்போ இருந்துன்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் படத்தில் வந்துச்சு. அப்புறம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூர்யா படத்தில் வந்துச்சு. அங்கே தான் வந்து இந்த கடலோர வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடனே வந்து இவரை அனுப்புவார் அமைச்சர் வந்து எங்க சிங்கம் கூப்பிடுங்க அவர் என்ன அந்த பேர் துறக்கணும் இது ஆ துரசிங்கத்தை கட் பண்ணிருப்பாங்க.
துரைசிங்கம்.
அப்போ முதலமைச்சர் வந்து பார்த்தா சினிமாவில் தான் முதலமைச்சர் வந்து விஜயகுமார் முதலமைச்சர் இருப்பார். உடனே யாருங்க துரசிங்கத்தை கூப்பிடுங்க அப்படின்னாரு. உடனே துரசிங்கம் போவார். அங்கே வந்து வருவாங்க, அந்த கடலோரத்தில் இருக்கிற அந்த ஸ்மக்லரை வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் சினிமாவில் பார்த்துக்கலாம். வேணா படத்தில் ஒரு காட்சி வேணால் rajini வச்சுக்கலாம். அடுத்து coolie படத்துலையோ இல்லை அடுத்து ஜெயிலர் படத்தில் கூட எல்லையோர பாதுகாப்பு இல்லை. இப்படி இவ்வளோ நீங்கள் நினைக்கிற ஒரு நபரை நீங்கள் ஒரு படத்தில் வந்து ஒரு காட்சி வைக்கலாமே. எல்லையோர பாதுகாப்பு பிரச்சனையை கையில் வச்சு ஒரு படமாக உருவாக்கி கூட படம் எடுங்க.
ம்
அதை விட்டு இருக்குன்னா இருக்கிற மக்கள் ஏற்கனவே வந்து சோத்துக்கு வழி இல்லாமல் அல்லாடிட்டு இருக்குது. போய் கடலில் போய் மீன் பிடிக்க போயிட்டு குண்டடி போட்டு செத்து கிடக்குறாங்க. ப பல பேர் சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் கஷ்டப்படும் போது இப்போ அவங்கக்கிட்ட இன்னும் கொஞ்சம் ஒரு சுமையாக வந்து நீங்கள் வந்து விழிப்புணர்வோடு இருங்க. அவங்க ஏற்கனவே தூக்கம் இல்லாமல் தான் இருக்கிறாங்க. தூங்கிட்டு இருக்கிறது நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் கட்டிக்கிட்டு நீலாங்கரையில் கடலோரத்தில் இருக்க பாருங்க, எல்லா கோடீஸ்வரனும் அங்கே தான் இருக்கான். எங்கே இருக்கான்? அங்கே அப் டு வந்து இங்கே திருவான்மியூர்லேருந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா லாஸ்ட்டு பாண்டிச்சேரி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்ம் ஹவுஸ்லாம் யாருக்கு இருக்குது? கடலோரத்தில் ஃபுல்லாக நீங்கள் தான் வீடு கட்டுங்க, இல்லை இருக்கிற கோடீஸ்வரர் அத்தனை பேர் அங்கே தான் வீடு கட்டிட்டு இருக்காங்க. அப்புறம் அங்கே எங்கே வந்து கிராமத்தில் இருக்கிறனா ஏதோ படகு வச்சுக்கிட்டு மீன் பிடிக்கிறோம்னா அவங்கள போய் நீங்கள் விழிப்புணர்வோடு இருங்கன்னா அர்த்தம். நான் சொன்னால் ஒரு ஒரு விஷயம் சொல்கிறீங்கன்னா அது காரண காரியத்தோடு சொல்லுங்கள். இங்கே அந்த அளவுக்கு என்ன நடந்துச்சு? ஒன்றுமே நடக்கலை. இனி நடந்துடாமல் பார்த்துக்கணும்னு சொன்னால் கூட கடந்த காலத்தில் நடந்துதான் நீங்கள் சொல்லலாம். இப்போ உங்களுக்கு பிரச்சனை, உங்களுக்கு என்னென்ன ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டிங்கன்னா, அங்கே cisf வீரர்கள் வராங்க, அவங்கள யாராவது கேட்டிருப்பாங்க, சார் இந்த மாதிரி வராங்கன்றதை தெரிவிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. ஒருவேளை அதை வந்து தெரிவிக்கிறார், இந்த மாதிரி வராங்கன்னு சொல்லிட்டு அவங்கள உற்சாகப்படுத்துங்க, அதை பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க சார் உற்சாகம். உற்சாகம்னா என்ன பண்ண முடியும்? எங்கள் கிட்ட ஒன்றுமே கிடையாது. நாங்களே சோத்துக்கு இல்லாமல் இருக்கிறோம், அவங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு என்ன செய்வோம் சொல்லுங்க பார்க்கலாம். எங்கள் கை கொடுப்பாங்களா? ஒரு ஏழைங்க போயிட்டு மீனவர்கள் போய் வந்து கை கொடுப்பாங்களா? கை கொடுக்க மாட்டாங்க. இதே நீங்கள் போய் நின்னீங்கன்னா கை கொடுப்பாங்க, கை கொடுக்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அது rajini செய்யலாமே, இல்லை rajini மக்களை திரட்டி கொண்டு போய் நீங்கள் செய்யலாம்.
Okay
அதோட சும்மா இந்த வெற்று அறிக்கை வந்து வீணான இது, இது தேவையற்ற மக்கள்கிட்ட வந்து எப்படி சொல்கிறது இருக்குன்னா, இது எதுக்காக இது சொன்னார் ஒரு கேள்வி வந்து வருது.
ஓகே
அப்போது பாதுகாப்பு ஏதோ பிரச்சனை போல இருக்குப்பா, ரஜினியே சொல்லிட்டாருன்னா அப்போ ஏதோ யாரோ வந்து கடலோரத்தில் வந்து யாரோ வந்து தீவிரவாதிகள்லாம் வரப்போகிறாங்க போல இருக்குன்னு சொல்லி ஒரு தேவையில்லாமல் ஒரு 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 அச்சம் ஏற்படுது இல்லை.
okay okay
இங்கே விழிப்புணர்வு ஏற்படுத்த சொல்லி இவர் அச்ச உணர்வு ஏற்படுத்துறார் ரஜினின்ற மாதிரி ஒரு சந்தேகம் வருது நமக்கு.
ஓகே பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.